தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
Sri Rangabhupathi International School, CBSE, Senji.
Kumudam நேயர்களுக்கு வணக்கம். என்ன படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Karthik Venugopalan இயக்கத்தில் Hiphop Tamizha Aadhi, Kashmira Pardesi, Prabhu and Thiagarajan, அப்புறம் Bhagyaraj, இளவரசு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய டீம் வினோதினி, இந்த மாதிரி ஒரு பெரிய டீம் நடிச்சிருக்கிறாங்க. PT sir. இந்த படத்தோட ட்ரைலர் பார்த்தப்பவே தெரியும், ஒரு பிடி மாஸ்டராக இருக்கக்கூடிய நம்ம ஹீரோவுக்கு லைஃப்ல ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத ஒரு ஒன் லைன் நான் சொல்லிடுறேன். பிடி வாத்தியாராக இருக்கக்கூடிய நம்ம Hiphop Tamizha ஆதியை வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா Devadarshini ரொம்ப வந்து பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. ஜாதகத்தில் பெரிய கண்டம் இருக்குது, அதனால எந்த வம்பு தும்புக்கும் போகக்கூடாது, எந்த சண்டை சச்சரவும் எட்டி கூட பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வளர்க்குறாங்க. அவர் அதுக்கு தகுந்த மாதிரியே ஒரு குழந்தை மாதிரியே வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. பட் பொத்தி பொத்தி வளர்த்த ஒரு விஷயத்தை வந்து எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய Anikha Surendran, அதாவது இளவரசு பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து வருது. அந்த ப்ராப்ளத்தில் வந்து இவர் உள்ள நுழைஞ்சு போய் ஒரு விஷயத்தை வந்து தட்டி கேட்குறப்ப வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து பெருசாக வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு பிறகு என்ன ஆனது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய கதையை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பிடி சார் படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது டே டு டே லைஃப்ல நம்ம வந்து சில விஷயங்கள் புலம்புவோம் பார்த்தீங்களா? அதாவது ஒரு பொண்ணுக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்து நடந்துருச்சு அப்படின்னா, சப்போஸ் வந்து அவ அதை கேஷுவலாக எடுத்துட்டு ரோட்ல போறப்ப பார்த்தீங்கன்னா, என்ன தைரியம் பாரு இவளுக்கு, கொஞ்சம் கூட மனசுல எதுவுமே வச்சுக்காம அப்படியே போறா பாரு அப்படின்னு பேசுவோம். அதே பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷர் ஆகி வந்து சூசைட் பண்ணிடுச்சு அப்படின்னா, ச்சே கொஞ்சம் இப்படி அவசரப்பட்டுட்டாலே, யார்ட்டையாவது பேசியிருக்க கூடாதா, அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்க கூடாதா, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பொங்குவோம். ஸோ இன்னைக்கு ஒரு லைஃப்ல ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்றப்ப அவ நார்மலா அதை கடந்து போனா இந்த சொசைட்டி வந்து அவளை எப்படி வந்து டீக்ரேட் பண்ணுது, அதே வந்து அவ இறந்து போனா அந்த பொண்ணை வந்து எப்படி வந்து கொண்டாடுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப நாளாவே நம்ம எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல. அந்த ஒரு விஷயத்தை அப்படியே வந்து ஹேண்டில் பண்ணிருக்கிற ஒரு விதம் வந்து பாத்தீங்கன்னா எங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா பிறந்த குழந்தை, பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பிறந்த குழந்தையிலிருந்து வயசான கிழவி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலியல் ரீதியான உணர்வுகளை வந்து இந்த வன்முறைகளை வந்து நம்ம டே டு டே லைஃப்ல ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது எல்லாத்துக்குமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு காலத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், பொறுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம எல்லாரையும் பழக்கி வச்சிருக்காங்க. பொறுத்தது போதும், சும்மா சும்மா இங்கே இப்படிதான் நடக்கும், அங்கே போனால் அவன் அப்படிதான் பண்ணுவான், இங்கே இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மென்டாலிட்டிலேருந்து வெளியில வாங்க பெண்களே அப்படின்னு சொல்லிட்டு Karthik Venugopalan வந்து ரொம்ப சவுண்டாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த நீட்டான ஒரு அப்ரோச் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ காஸ்டிங் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா Hiphop Tamizha ஆதி அவருடைய கேரக்டர் வந்து நீட்டாக பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப துரு துரு துருன்னு இங்கிலீஷ் மிஸ் பின்னாடியே வந்து போய் காதல் செய்யல பிடி சாராக இருக்கட்டும், பசங்களுக்காக உருகி உருகி பண்ணக்கூடிய ஒரு வாத்தியாராக இருக்கட்டும், அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. பட் இன்னும் எக்ஸ்பிரஷன்ஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கான ஒரு நெசசிட்டியில் வந்து இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா எமோஷன்ஸ் அண்ட் ரெண்டு மூணு விஷயங்களுக்கு வந்து நடுவில் வித்தியாசங்கள் பார்க்குறப்ப வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு மெனக்கடல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன தாட் வந்து அங்கங்கே தோணுது. Kashmira பொறுத்த வரைக்கும் சிவப்பு மஞ்சள் பச்சையிலே ஒரு நல்ல ரோல் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் அவங்களுக்கு கொடுத்த ஒரு ரோலை வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். Thiagarajan ரொம்ப நாள் கழிச்சு சர்ப்ரைசிங்கில் அவர் வில்லனா பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆல்மோஸ்ட் வந்து இந்த அடிதடியாக இறங்கி சண்டை போடுற வில்லனா இல்லாமல் கண்ணாலேயே வந்து மிரட்டி அப்படியே வந்து உணர்ச்சிகள்லாம் அப்படியே கொட்டி தெளிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வில்லனா வந்து இந்த ரோல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜட்ஜாக வரக்கூடிய நம்ம Bhagyaraj, அதுக்கப்புறம் லாயராக வரக்கூடிய பிரபு, அப்புறம் இளவரசு, இந்த மாதிரி சில கேரக்டர்ஸ்லாம் அங்கங்கே கொஞ்சம் ஓவர் டூஸ் வந்து தெரியுது. பட் இருந்தாலும் அவங்களோட காஸ்டிங் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு கொடுத்த ரோலை வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். Anikha Surendran டெஃபினட்டாக வந்து இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய ரோல். ஏன்னா யூஸ்வலாக அவங்கள வந்து துரு துரு துருன்னு ஒரு பொண்ணாக பார்க்குறப்ப இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு கேரக்டர் வந்து அவங்க தோளில் வந்து தூக்கி வந்து அவங்க சுமக்கக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ அந்த ரோல் அவங்களும் நீட்டாக வந்து போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இசையை பொறுத்த வரைக்கும் HipHop Tamizha Aadhi வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து நிறைய இடங்களில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. பட் பாடல்கள் பொறுத்த வரைக்கும் இன்னும் மனசில் வந்து சில விஷயங்கள் பச்சைக்குன்னு ஓட்டுற மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தோணுச்சு. மாதேஷோடைய சினிமாட்டோகிராஃபி அண்ட் பிரசன்னாவுடைய எடிட்டிங் ரெண்டுமே வந்து படத்துக்கு நீட்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ ஓவரால் இந்த படத்தோட ஒரு ரிவ்யூவை வந்து நான் சொல்கிறப்ப வேல்ஸ் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் பேனர் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பெரிய கமர்ஷியல் ஹீரோவும் கிடச்சிருக்காரு. அவரை வச்சு 4 கமர்ஷியலாக 4 பாட்டு போட்டோமா இறக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சொசைட்டியில் பேசப்பட வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணி அதை வந்து full and full second half முழுக்க ஸ்க்ரீன் பிளேவாக வந்து கன்வெர்ட் பண்ண நம்ம Karthik Venugopalan ஐ வந்து பாராட்டணும் அப்படிங்கிறதான் தோணுது. ஏன்னா அவரோட ப்ரீவியஸ் மூவியான நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடுராஜாவிலையும் பார்த்தீங்கன்னா சமூகத்தில் வந்து பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்டை தான் வந்து படமாக பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது முறையும் அவருக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைச்சும் சொசைட்டிக்கு சொல்லணும்னு நினைக்கிற விஷயம், சொசைட்டியில் பேசணும்னு நினைக்கிற சில விஷயங்களை வந்து ஹேண்டில் பண்ண ஒரு விதத்துக்காக டெஃபினட்டாக இந்த படத்தை வந்து நீங்கள் மக்களாகிய நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்து அதை பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நியாயமான ஒரு ரெக்வஸ்ட்டாகவும் நான் வந்து வச்சுக்கிறேன். ஸோ ஓவரால் இந்த வீக்கெண்டை வந்து நீங்கள் ஃபேமிலியாகவும் சரி, குறிப்பாக பெண் குழந்தைகளோட பார்க்கறதுக்கு ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருக்கு PT sir.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
Sri Rangaboopathi International School, CBSE, Gingee.